சத்தான உடச்ச கடலை உருண்டை. இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா, ஒரு கப் உடைச்ச கடலை, 3/4 கப்பு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை எதுனாலும் ஓகே. அப்புறம் 3/4 கப்பு தேங்காய், ஒரு 2 ஏலக்காய் தூள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் நெய். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு தேவையான நட்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து முந்திரியும் உலர்ந்த திராட்சையும் தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பிஸ்தா பாதாம் இருந்தால் கூட அதை கட் பண்ணிக்கிட்டு போட்டுக்கலாம். அதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துட வேண்டியது. அப்புறம் எடுத்த பிறகு அந்த ஒரு ஸ்பூன் நெய்யிலேயே மிச்சம் இருக்கும் இல்லையா, அதுலேயே இந்த தேங்காய் துருவலை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். பொன்னிறமாக வறுத்து எடுத்த பிறகு இப்போ நட்ஸே வறுத்து எடுத்தாச்சு, அடுத்து தேங்காய் துருவலை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அந்த ஒரு கப்பு உடச்ச கடலையை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அதோட 3/4 கப்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரையோ அதை கூட போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கிரைண்ட் பண்ணதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதோடு போட்டு நல்லா கிளறிட்டு மிச்சம் இருக்க ஒரு 3 ஸ்பூன் நெய்யை வந்து நல்லா ஹீட் பண்ணி அந்த மிக்சரில் போட்டு நல்லா கிண்டிட்டு கை பொறுக்க பொறுக்க சூடாக ஒரு உருண்டை பிடிச்சி வச்சிங்கன்னா நம்மளோட உடச்சக்கடல உருண்டை, சத்தான உடச்சக்கடல உருண்டை வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து ஏலக்காய் தூள் ஒரு 2 ஏலக்காய் வந்து நுணுக்கி போட்டிருக்கேன். அது உங்களுக்கு வீடியோவில் தெரியும், நான் சொல்லலை, பார்த்துக்கோங்க. ஏலக்காய் வாசனை பிடிக்காதவங்க வந்து அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இது ரொம்ப சத்தானதுங்க உடம்புக்கு. அதனால் பிள்ளைங்களுக்கும் வீட்டில் யாராவது சட்டுன்னு வந்துட்டாங்கன்னா கூட டக்குன்னு உடனே பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. Thank you.